நிச்சயமாக தமிழ் சமூகத்தினுடைய ஒரே எதிர்கால நம்பிக்கை நம்முடைய மக்கள் பாதை.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கும் உங்களுக்கும் மட்டுமின்றி அனைத்து உயிரினங்களுக்கும் இயற்கை மற்றும் செயற்கையினால் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிவதற்கும் மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கும் அவசியமான சமூக தாக்க மதிப்பீட்டை மக்கள் பாதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறது. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை மற்றும் தொழிற்சாலைகள் நிறைந்த வடசென்னை, கடலூர் சிப்காட், கூடங்குளம் கல்பாக்கம் அனல் மின் நிலையம், ஸ்டெர்லைட் தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் வாழும் மக்களின் சுகாதார உண்மை நிலையை கண்டறிவதற்கு இந்த சமூக தாக்க மதிப்பீடு உதவிடும். சமூக தாக்க மதிப்பீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை. ஒன்று வந்து சுற்றுச்சூழல், மற்றொன்று சுகாதாரம். சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்காணிக்கிறது. சுகாதாரத்தை கண்காணிக்க வேண்டியது மருத்துவத்துறையாகும். இதுதான் சுற்றுச்சூழல். இங்கே பார்த்தோம்னா ஒரு தொழிற்சாலை இருக்குது. அந்த தொழிற்சாலையை சுற்றி வீடுகள் இருக்கிறது, அதாவது மக்கள் வசிக்கிறாங்க. இப்போ நடைமுறையில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிற்சாலையை கண்காணிப்பதற்கு மட்டுமே அந்த மாசு அளவிடும் கருவிகள் தொழிற்சாலைக்குள்ளே தான் பொருத்தியிருக்காங்க. ஆனால் மக்கள் வசிக்கிற பகுதியில் இல்லை. காற்று எப்போவுமே ஒரே பக்கமாக வீசாது, எல்லா திசையிலையும் வீசும். அதனால் மக்கள் பாதை என்ன கோருகிறது என்றால், இந்த மாசு அளவிடும் கருவிகளை தொழிற்சாலைகள் மட்டும் பொருத்தினால் பத்தாது, மக்கள் வசிக்கிற அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் பொருத்த வேண்டும் என்கிறது. அப்பொழுதுதான் மக்கள் வசிக்கிற பகுதியில் என்ன அளவில் மாசு இருக்கிறதுங்கிறத கண்டறிய முடியும். Regular online updation, environmental impact assessment கருவிகள் இருந்துச்சுன்னா துல்லியமாக கணக்கிட முடியும் அங்கே என்ன மாதிரியான மாசோட சதவிகிதம் இருக்குது அப்படிங்கிறத. அடுத்ததாக சுகாதாரம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே தொழிற்சாலை தான், அதை சுற்றி வீடுகள் மக்கள் வசிக்கிறாங்க. இப்போ தொழிற்சாலையிலிருந்து ஏற்படுகிற மாசுவினால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. கேன்சர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, சரும நோய் பாதிக்கப்படுதுங்கிறாங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக மகப்பேறு இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்குத்தான் உலக சுகாதார மையம் பீரியாடிக்கல் ஓரல் ஹெல்த் சர்வே எடுக்கணும் அப்படிங்குது. அதாவது ஹெல்த் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டு, சுகாதார தாக்க மதிப்பீடு.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அல்லது இந்தியாவிலேயோ நம்ம நிலத்தடி நீர்மட்டத்தை கண்காணிக்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டைனமிக் அசஸ்மெண்ட் எடுக்கிறாங்க. அதுபோல் இந்த நம்ம மக்களுடைய சுகாதார உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக பீரியாடிக்கல் ஓரல் ஹெல்த் சர்வே எடுக்கணும்னு மக்கள் பாதை கோரிக்கை வைக்கிறது. இதன் மூலம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓரல் ஹெல்த் சர்வேயை யார் எடுப்பது அப்படின்னா அது வந்து மருத்துவத்துறை தான் எடுக்கணும். அப்போ யார் எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னா Madras medical college, Kilpauk medical college, Stanley medical college, C M C Vellore, King institute Chennai, Indian medical council இவர்களுடைய பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழு வீடு வீடாக சென்று இந்த ஓரல் ஹெல்த் சர்வே எடுக்க வேண்டும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிற்சாலை தான் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறாங்களே அப்படிம்பாங்க. தொழிற்சாலைகள் நடத்துகின்ற மெடிக்கல் கேம்ப் நிரந்தர தீர்வாகாது. மக்கள் பாதை கோருகின்ற இந்த மருத்துவ குழு வீடு வீடாக சென்று கணக்கெடுத்து தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டால் மட்டுமே மக்களோட பிரச்சனைகளை தெரிஞ்சிக்க முடியும், தேவையான மருத்துவ உதவிகளை வழங்க முடியும். எனவே தான் மக்கள் பாதை இந்த ஓரல் ஹெல்த் சர்வேயை கோருகிறது. எனவே தமிழக அரசு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராம ஊராட்சிகள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் இந்த மாசு அளவிடுதல் கருவிகளை மக்கள் வசிக்கிற பகுதியில் பொருத்த வேண்டும் என்றும், oral health survey, periodical oral health survey இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ எடுக்க வேண்டும் என்றும், இதற்காக அரசாணை வெளியிட வேண்டும் என்று மக்கள் பாதை உங்கள் மூலமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது. இந்த ஓரல் ஹெல்த் சர்வே மூலம் என்ன நலன் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு நபர் திருமணமாகி கோயம்புத்தூருக்கோ அல்லது திருச்சிக்கோ போயிட்டா கூட அங்கே இந்த சர்வே எடுக்கும்போது தூத்துக்குடியில் அவங்களுக்கு என்ன விதமான பாதிகள் ஏற்பட்டது என்பதையும் கணக்கிட முடியும். எனவே தமிழக அரசு மக்கள் பாதையின் சமூக தாக்க மதிப்பீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். நன்றி.